புதுதில்லியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சேவா தீர்த் கட்டிடம் உள்ளிட்ட பல்வேறு அரசு கட்டிடங்களை பிரதமர் narendramodi திறந்து வைத்தார். கடமை, கருணை, லட்சியத்தின் மீதான அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் சின்னமாக சேவா தீர்த் கட்டிடம் உருவெடுத்துள்ளது. கட்டிடத்தை திறந்து வைத்த பிரதமர் அங்கு ஏழை மக்கள், நலிந்த பிரிவினர், கடினமாக உழைக்கும் விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள் ஆகியோருக்கு பயனளிக்கும் பல்வேறு கோப்புகளில் கையெழுத்திட்டார். விபத்துகளில் சிக்கியவர்களுக்கு அவசர உதவி அளிப்பதற்கான 1.5 லட்சம் ரூபாய் வரை அனுமதிக்கக்கூடிய திட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 6 கோடி லட்சாதிபதி சகோதரிகளை உருவாக்கும் திட்டம், வேளாண்மை உள்கட்டமைப்பு நிதி, புத்தொழில் நிறுவனங்களுக்கான நிதியுதவி போன்றவற்றிற்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. வளர்ந்த நாட்டை கட்டமைக்க அரசியல் நிலைத்தன்மை, வலுவான பொருளாதாரம் ஆகியவற்றோடு ஆரோக்கியமான கல்வி அறிவுமிக்க பொறுப்புள்ள குடிமக்களும் அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குறிப்பிட்டுள்ளார். புதுதில்லியில் அதிகாரம் அளிக்கப்பட்ட பாரதத்திற்கான கர்மயோகா என்பது குறித்த நாடு தழுவிய பிரச்சாரத்தில் உரை நிகழ்த்திய அவர், மக்களின் தீவிர பங்கேற்பு இல்லாமல் எந்த தேசிய இலக்கையும் அடைவது கடினம் என்றார். சமன்பாடான மற்றும் முழுமையான வளர்ச்சிக்கு ஒழுக்கமும் ஊக்கமும் தேவை என்று அவர் கூறினார். பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றத்தையும் தொழில்நுட்ப மேம்பாடு புத்தாக்கத்தையும் ஊக்குவிக்கும் என்றும் இவை அனைத்தும் நாட்டின் முன்னேற்றத்திற்கு அடித்தளமாகும் என்றும் குடியரசுத் தலைவர் கூறினார். முடிவுகள் எதுவாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் மக்கள் அர்ப்பணிப்புடனும் உண்மையான ஊக்கத்துடனும் உழைக்க வேண்டும் என்று திரௌபதி முர்மு கேட்டுக்கொண்டார். கர்மயோகாவுக்கு மகாத்மா காந்தியின் யதார்த்தமான வாழ்க்கை ஒரு உதாரணம் என்று கூறிய அவர், கீதையில் கூறப்பட்டுள்ள கர்மயோகத்தை காந்தியடிகள் தமது வாழ்க்கையில் கடைபிடித்ததாக குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi நாளை அசாமில் பயணம் மேற்கொண்டு குவஹாத்தியில் 5450 கோடி ரூபாய்க்கும் அதிக மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். காலை 10:30 மணியளவில் திப்ருகரில் விமானங்களின் பயிற்சியை பார்வையிடுவார். அதனைத் தொடர்ந்து பிரம்மபுத்திரா ஆற்றில் கட்டப்பட்டுள்ள குமார் பாஸ்கர் வர்மா பாலத்தை அவர் திறந்து வைப்பார். குவஹாத்தியில் இந்திய மேலாண்மை நிறுவனத்தை தொடங்கி வைக்கும் பிரதமர் மேலும் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கிறார். தேர்தல் வெற்றியை அடுத்து பார்படாஸ் பிரதமர் மியா அமர் மோட்லிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து கூறியுள்ளார். மூன்றாம் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மோட்லிக்கு வாழ்த்து தெரிவித்து சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், பார்படாசுடன் நீண்டகால நட்புறவை இந்தியா மதித்து வருகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்தியா கேரிகோம் உச்சிமாநாட்டில் மோட்லியை சந்தித்ததை நினைவு கூர்ந்துள்ள பிரதமர், இரு நாடுகளின் மக்களுக்கும் நன்மை பயக்கும் வகையில் அவருடன் நெருங்கி பணியாற்றுவதை எதிர்நோக்கி இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த மாதம் 28ஆம் தேதி துவங்கிய பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் அமர்வு இன்றோடு நிறைவடைந்துள்ளது. மக்களவை இன்று காலை கூடியதும் கேள்வி நேரத்தை நடத்தவிடாமல் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். அமளிகளுக்கிடையே சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda ஒரு கேள்விக்கான பதிலை அளித்தார். காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் அவையின் மையப்பகுதிக்கு வந்து முழக்கமிட்டதால் அவையில் அமளி ஏற்பட்டது. இதனையடுத்து சபாநாயகர் இருக்கையில் இருந்த சந்தியாரே அவையை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைத்தார். 12 மணிக்கு அவை கூடிய போதும் இதே நிலை நீடித்ததால் மக்களவை அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையும் அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ஜீரோ ஹவர், கேள்வி நேரம் ஆகியவை சுமூகமாக எடுத்துக் கொள்ளப்பட்டன. மாநிலங்களவையில் நடத்தப்பட்ட விவாதங்கள் குறித்து மகிழ்ச்சி தெரிவித்த குடியரசுத் தலைவர் அனுப்பியிருந்த செய்தியை அவைத்தலைவர் CP Radhakrishnan வாசித்தார். இதைத் தொடர்ந்து அவை அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. பங்களாதேஷ் பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள BNP கட்சியின் தலைவர் தாரிக் ரஹ்மானுக்கு பிரதமர் narendramodi தொலைபேசியின் மூலம் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக ஊடகத்தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், தாரிக் ரஹ்மான் பேசியது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறியுள்ளார். தேர்தல் வெற்றிக்காக அவரை வாழ்த்தியதாக கூறியுள்ள பிரதமர், வாழ்த்துக்களையும் எதிர்கால முயற்சிகளில் ஆதரவையும் தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க கலாச்சார உறவுகள் நீண்ட காலமாக இரு நாடுகளுக்கும் இடையே வேரூன்றி உள்ளதை குறிப்பிட்டுள்ள பிரதமர், இரு நாட்டு மக்களின் அமைதி, முன்னேற்றம், வளர்ச்சி ஆகியவற்றிற்கு இந்தியா தொடர்ந்து அர்ப்பணிப்போடு ஆதரவு வழங்கும் என்று உறுதியை தெரிவித்துள்ளார். மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக பாஜக உறுப்பினர் நிஷிகாந்த் துபே கொண்டு வந்த தீர்மானத்தின் மீது அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி மக்களவைத் தலைவரோடு ஆலோசித்து அறிவிக்கப்படும் என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். இந்த தீர்மானத்தை உரிமைக்குழுவுக்கு அனுப்புவதா அல்லது ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு கொண்டு செல்வதா அல்லது அவையில் நேரடியாக விவாதம் நடத்துவதா என்பது பற்றி ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்று அவர் கூறினார். அவையில் விதிமுறையை மீறும் உறுப்பினரின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மற்றொரு உறுப்பினர் தீர்மானம் கொண்டு வரலாம் என்றும், நிஷிகாந்த் துபே தீர்மானம் கொண்டு வந்தால் அரசு சார்பில் எந்த தீர்மானமும் முன்னெடுக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். வெளியிடப்படாத புத்தகத்தை மேற்கோள் காட்டியும் பட்ஜெட் உரையில் தேவையற்ற கருத்துக்களை கூறியும் ராகுல் காந்தி ஆற்றிய உரை நாடாளுமன்ற விதிமுறைகளை மீறும் செயல் என்று அமைச்சர் குறிப்பிட்டார்.